ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தமிழக அரசு பள்ளிகளில் தான் வந்து உங்களுக்கு நிரந்தரமான வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது பார்த்தோன்னா செகண்டரி கிரேட் டீச்சர்ஸ் எடுப்பாங்க பார்த்தீங்களா, ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து 8th standard வரைக்கும் அதுக்கான ஜாப் வந்து உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ மொத்தமாக வேகன்சி வந்து பார்த்தோன்னா 1768 வேகன்சியோட கொடுத்துருக்காங்க. Permanent government job. இந்த வேலைக்கு வந்து பார்த்தோன்னா 58 வயசு வரைக்கும் நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். சேலரின்னு பொறுத்த வரைக்கும் 27,500 ரூபாய் உங்களுக்கான சேலரியுமே வந்து வரும். ஃப்ரெஷர்ஸ் எலிஜிபிள் தான். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் 15th மார்ச்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு Official Notification. So teachers recruitment போர்டில் தான் வந்து பாருங்கள் இந்த ரெக்யூர்மெண்ட் கொடுத்துருக்காங்க. செகண்டரி கிரேட் டீச்சர்ஸ் வந்து உங்களுக்கு வந்து ரெக்யூர் பண்ணுறாங்க. இதில் வந்து பாருங்கள் டேட்டுமே இங்கே கொடுத்துருக்காங்க. 15th மார்ச்குள்ளார நீங்கள் வந்து ஆன்லைன் மோடில் வந்து அப்ளை பண்ணிக்கணும். லாஸ்ட் டேட் வந்து 15th March தான் வந்து இதுக்கான லாஸ்ட் டேட்டு. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வேகன்சியுமே கொடுத்துருக்காங்க பாருங்கள். மொத்தமாக வந்து ஒரு 1768 வேகன்சியோட வந்திருக்கு. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து சேலரின்னு பொறுத்த வரைக்கும் 20,600லேருந்து 75,900 வரைக்கும் சேலரியுமே வந்து இருக்கும். இந்த 20,600ங்கிறது பேசிக் பே தான். இது இல்லாமல் உங்களுக்கு அலவன்ஸ்லாம் வந்து எக்கச்சக்கமாக வந்து இருக்கும். இதில் வந்து பாருங்கள் இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து பார்த்தோன்னா 14th பிப்ரவரி அன்னைக்கு தான் வந்து லிங்க் வந்து ஓப்பன் ஆகுது. அன்னையிலேருந்து நீங்கள் அப்ளை பண்ண முடியும். லாஸ்ட் டேட் வந்து 15th மார்ச்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ டேட் ஆஃப் எக்ஸாமினேஷன் வந்து பாருங்கள் உங்களுக்கு 23 ஜூனில் வந்து உங்களுக்கு டென்டேட்டிவாக வந்து டேட் கொடுத்துருக்காங்க. OMR based தான் உங்களுக்கான எக்ஸாம் வந்து நடக்க போகுது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. TNPSC group 4 மாதிரி தான் நீங்கள் OMR மெத்தடில் தான் நீங்கள் எக்ஸாம் வந்து நீங்கள் அட்டன் பண்ண போகிறீங்க. இதில் வந்து பாருங்கள் அந்தந்த கம்யூனிட்டி வைஸாக வந்து பார்த்தோன்னா வேகன்சி வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு இங்கே பிரித்து கொடுத்துருக்காங்க. அது வந்து நீங்கள் டீட்டெயிலாக வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. மொத்தமாக வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஒரு 1768 வேகன்சியோட உங்களுக்கு வந்து வந்திருக்கு. இதில் வந்து பாருங்கள், ஸோ உங்களுக்கு MBC, DNC welfare அந்த டிபார்ட்மெண்ட் ஸ்கூல்லேயும் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வேகன்சி வந்து இருக்குது. அதே மாதிரி ஆதி டிராவிடர் ஸ்கூல்லேயும் வந்து பாருங்கள் உங்களுக்கு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் ST வெல்ஃபருக்கு இதில் ஸ்கூல்லேயுமே வந்து பாருங்கள் வேகன்சி இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் சென்னை கார்ப்பரேஷன் ஸ்கூல்லையுமே வந்து பார்த்தோன்னா உங்களுக்கான வேகன்சி வந்து உங்களுக்கு நான் ஃபில் பண்ணுறோம் அப்படிங்கிறத வந்து இங்கே தனித்தனியாக வந்து கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகே, இந்த வேலைக்கு வந்து ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஜென்ரல் கேட்டகரியாக இருந்தால் உங்களுக்கு 53 வயசு வரைக்கும் இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதே நீங்கள் வந்து பாருங்கள் SC, ST, BC, MBC, so DNC, destitute இவங்க எல்லாத்துக்கும் 58 வயசு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா நீங்கள் வந்து பாருங்கள் 12th வந்து நீங்கள் மினிமம் முடிச்சிருக்கணும். 12th மட்டும் இல்லாமல் 2 இயர்ஸ் வந்து டிப்ளமோ எலிமெண்ட்ரி எஜுகேஷன் வந்து நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா நீங்கள் 12th முடிச்சுட்டு வந்து பாருங்கள் டிப்ளமோவில் வந்து பாருங்கள் எலிமெண்ட்ரி எஜுகேஷன் ப்ளஸ் வந்து NCTC இது வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும். அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் நீங்கள் 12th முடிச்சுட்டு நீங்கள் வந்து பேச்சுலர் ஆஃப் எலிமெண்ட்ரி எஜுகேஷன் நீங்கள் பண்ணியிருந்தாலுமே அப்ளை பண்ணிக்கலாம். 12th முடிச்சுட்டு நீங்கள் டிப்ளமோ எஜுகேஷன் வந்து நீங்கள் பண்ணியிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எய்தராக கொடுத்துருக்காங்க. நீங்கள் கிராஜுவேஷன் முடிச்சுட்டு நீங்கள் 2 years diploma in elementary education முடிச்சிருந்தாலுமே apply பண்ணிக்கலாம். இந்த குவாலிஃபிகேஷன் மட்டும் இல்லாமல் பார்த்தோன்னா நீங்கள் வந்து தமிழ்நாடு டீச்சர்ஸ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் வந்து பார்த்தோன்னா நீங்கள் டெட்டில் வந்து நீங்கள் பேப்பர் 1ல் வந்து பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. இது மஸ்ட்டாக வந்து உங்கள்கிட்ட வந்து இருக்கணும். ஸோ நீங்கள் அந்த குவாலிஃபிகேஷன் ப்ளஸ் அந்த டெட்டில் வந்து நீங்கள் வந்து பேப்பர் 1ல் வந்து பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறத வந்து இதில் கொடுத்துருக்காங்க.
ஸோ how to அப்ளைல வந்து பாருங்கள் trb.tn.gov.in கொடுத்துருக்காங்க பற்றில. இந்த வெப்சைட்டில் வந்து நீங்கள் வந்து ஆன்லைன் மோடில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து பாருங்கள், உங்களோட டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் என்னென்ன அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தெளிவாக கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக வந்து நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ எக்ஸாமினேஷன் ஃபீஸஸை பொறுத்த வரைக்கும் ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், 600 ரூபா வந்து நீங்கள் ஃபீஸ் வந்து பே பண்ணணும். அது வந்து பார்த்தோன்னா எஸ்சி, எஸ்டி, எஸ்சிஏ இவங்களை தவிர்த்து மீதி இருக்கிறவங்க 600 ரூபா, இவங்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா 300 ரூபா வந்து ஃபீஸ் வந்து பே பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த ஃபீஸ் வந்து நீங்கள் ஆன்லைன் மோட்லேயே இதுக்கான ஃபீஸுமே வந்து பே பண்ணிக்கலாம். ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷனை பொறுத்த வரைக்கும் பார்ட் ஏல வந்து பாருங்கள், தமிழ் லாங்குவேஜ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். OMR மெத்தடில் தான் வந்து இருக்கும். அதுக்கான பேட்டர்னுமே கொடுத்துருக்காங்க. மினிமம் வந்து பாருங்கள் 40% நீங்கள் எடுத்தால் குவாலிஃபை அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பாருங்கள், உங்களுக்கு பார்ட் பியில் வந்து மெயின் சப்ஜெக்ட்டுக்கான எக்ஸாம் வந்து இருக்கும். அது வந்து பாருங்கள் 150 கொஷின்ஸ் வந்து வரும், 150 மார்க் வந்து இருக்கும். 3 ஹவர்ஸ் எக்ஸாம் வந்து நடக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதுக்கான குவாலிஃபைங் மார்க்குமே இங்கே வந்து ரைட் சைடு கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு லாங்குவேஜ் ஆஃப் எக்ஸாம் வந்து பார்த்தோன்னா நம்ம தமிழ்லேயே உங்களுக்கு வந்து நீங்கள் எழுதிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து உங்களுக்கு தமிழ் லாங்குவேஜ் டெஸ்ட்டு முடிச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் ரிட்டன் எக்ஸாம் இருக்கும். ரிட்டன் எக்ஸாம் முடிச்சிங்கன்னா உங்களுக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் மட்டும் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இதில் கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து உங்களுக்கான டீட்டெயில்ஸ். இதைப்படி நீங்கள் ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து இதில் ஆன்லைன் மோடில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதில் முக்கியமாக வந்து பார்த்தோன்னா போனஸ் மார்க்குமே வந்து இருக்குது. அது வந்து யார் யாருக்கு தருவாங்கன்னா 2012 வந்து நீங்கள் டெட்டு பாஸ் பண்ணியிருக்கீங்க பேப்பர் 1 அப்படின்னா வந்து 5.5 மார்க் வந்து உங்களுக்கு வெயிட்டேஜ் ஆஃப் மார்க் வந்து இருக்கும். அதே மாதிரி 2013 வந்து 5 மார்க்கு, ஸோ 17 வந்து பாருங்கள் 3 மார்க்கு, 22 வந்து பாருங்கள் 0.5 மார்க் வந்து உங்களுக்கு வந்து awarding of weightage of mark வந்து உங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ வில்லிங்காக இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. பர்மனன்ட் Government Job தான். Thank you friends.